இந்த குரு பெயர்ச்சியை மட்டும் கிடையாது, கடந்த எட்டு வருஷத்துல நடந்துட்டு இருந்த ஒட்டுமொத்த பெயர்ச்சிகளையும் எதிர்பார்த்து காத்திருந்து காத்திருந்து தன்னோட வாழ்க்கையில் படக்கூடிய வழிகளுக்கெல்லாம் ஒரு மாற்றம் வந்துடாதா அப்படின்னு நினைச்சு வாழ்ந்த ராசியில மகர ராசிக்காரர்கள் தான் முதன்மையா இருப்பீங்க. இந்த ஏழரை நாட்டு சனின்ற ஒரு சனி மகர ராசிக்கு எப்பொழுது ஆரம்பிச்சதோ, வழி தெரியாத வளர்ந்தவங்க, கஷ்டம் தெரியாத வளர்ந்தவங்க, கண்ணீரோட வழி தெரியாம வளர்ந்தவங்க எல்லாருக்கும் கடவுள் காலமும் இந்த பல்வேறு வழிகளை உணர்த்துச்சு. மகர ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் ராசிக்கு அஞ்சாம் இடம் சொல்லக்கூடிய பஞ்சம ஸ்தானத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் தன்னுடைய அடுத்த வீடான ஆறாவது இடத்துக்கு பயிற்சியாகிறார். சோ ஏற்கனவே ஏழரை நாட்டு சனியால் பட்ட வழிகள் எல்லாமும் மகர ராசிக்கு மாறவே இல்லையே. குரு பகவான் இப்பொழுது ஆறாம் இடம் சொல்லக்கூடிய மறைவிட ஸ்தானத்துக்கு வராரே, அந்த மறைவிடத்துல வரக்கூடிய குருவால் நம்ம வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு சில அதிர்ச்சிகள் ஏற்படுமா அப்படின்னு மகர ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக கலக்கங்கள் இருக்கும். சோ ராசிக்கு ஆறுல குரு மறைஞ்சாலும் நீங்கள் கவலைப்பட வேணாம். குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் ரொம்பவே முக்கியமான நல்ல இடங்கள் எல்லாம் பார்க்கிறார். ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்து மகராசிக்காரர்களை நீங்க யாரை கேட்டு பார்த்திருந்தாலும் சொல்லுவாங்க, உங்களுடைய வாழ்க்கையில உண்மையை சொல்லணும்னா வழி தெரியாம வளர்ந்துருப்பாங்க, கஷ்டம் தெரியாம வளர்ந்துருப்பீங்க, அதே மாதிரி கண்ணீர் தெரியாம வளர்ந்துருப்பீங்க. ஆனா இந்த எட்டு வருஷ வாழ்க்கை என்பது உங்களுக்கு எல்லாத்தையுமே கத்து கொடுத்துச்சு. உண்மை, பாசம், அன்பு, கருணை, காதல், ஏமாற்றம், துரோகம், வலி, இழப்பு, சோகம், இது எல்லாத்தையுமே ஒரு சேர அனுபவிச்ச ராசி மகர ராசிக்காரர்கள். இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. நான் பொண்ணை இழந்துட்டேன், பொருளை இழந்துட்டேன், குடும்பத்துல இருந்த உயிரை இழந்துட்டேன், அல்லது உறவுகளை இழந்துட்டேன், அல்லது மானத்தை இழந்தேன், மண்ணை இழந்தேன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எதையாவது ஒண்ணு தொட்டா கூட அது பல போராட்டங்களை கொடுத்தது. பொதுவா மகரம்னா கர்ணன் பிறந்த ராசின்னு நான் சொல்லுவேன். அடுத்தவங்களுக்காகவே வாழக்கூடிய மனசு உங்களுக்கு, நம்பி பாசம் வச்சுட்டா பைத்திய மாதிரி இருப்பீங்க. ஏன்னா கர்ணன் வந்து எப்பவுமே துரியோதனன் கூட சேர்ந்தது. துரியோதனன் வந்து கர்ணன் ஒரு இடத்துல அவமதிக்கப்படும் பொழுது அவனை காப்பாத்துனதுனால அங்கு தேசத்து அதிபதியாக கர்ணனை துரியோதனன் அறிவிக்கிறார். அப்ப தன்னுடைய நண்பன் நமக்கு வந்து ஒரு விஷயத்த பண்ணிட்டாரு, நம்மளுடைய மானத்தை காப்பாத்தினாருன்றதுக்காகவே தன்னுடைய கடைசி இறுதி மூச்சு வரை அந்த இடத்துல கர்ணன் இருந்து அவங்களுக்காக போராடினாங்க. அதே மாதிரி தான் நீங்களும் சின்னதா ஒரு வேளை டீ வாங்கி கொடுத்துட்டா கூட போதும், அப்படியே அவங்களுக்கு வந்து நன்றி விசுவாசத்தோட உயிரா இருக்கணும்னு நினைப்பீங்க. பட் கடந்த காலம் என்பது உணர்வு செத்து போயிருக்கும், உணர்ச்சி செத்து போயிருக்கும். என்னதான் நீங்கள் விசுவாசமா இருந்திருந்தா கூட உங்களுக்கு ஏமாற்றங்களை தான் கடவுள் கொடுத்திருந்தார். பட் இப்ப ஏழரை சனி என்பது திருக்கணித பஞ்சாங்கப்படி முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாலும் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி அடுத்த மார்ச்ல பயிற்சியாக போகுது. பட் இருந்தாலும் சனியினுடைய தாக்கம் என்பது மகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இனிமேல் ஏற்பட போறது கிடையாது. நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். குறிப்பா பார்க்கும் பொழுது ஆறாம் இடத்தில் வந்திருக்கக்கூடிய குரு சத்துரு சகடன்னு சொல்லுவாங்க. ஆறுல குரு இருக்கும் பட்சத்துல குரு பார்க்கக்கூடிய இடம் மெயினா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது இடத்தை பார்க்கிறார். ரெண்டாவது இடத்தை குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால ஏற்கனவே ரெண்டுல வந்திருக்கக்கூடிய ராகுவால் இருக்கக்கூடிய தடைகளை முதல் ஒரு வருஷத்துக்கு மகர ராசிக்கு கடவுள் நிவர்த்தி பண்ண போறார்.
என்னன்னா, வாக்கு ஸ்தானத்துல ராகுவோ சனியோ இருந்துச்சுன்னா உங்களுடைய வார்த்தைகள்ல தடுமாற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய வாக்கு கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். நல்ல வார்த்தைகளை நீங்க பேசினா கூட அது அடுத்தவங்களுக்கு பொல்லாப்பா போய் சேர்றதுக்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஆனா இந்த குரு பார்வை படுறதுனால வாக்கு வன்மை மேம்படும். நீங்கள் சொல்லக்கூடிய வாக்கு எல்லாம் பலிதமா மாறும். நீங்க வாழ்த்துனீங்கன்னா வாழ்வாங்க, நீங்க சபிச்சா உங்களுக்கு அதிர்வுகளை ஏற்படுத்தும். சோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல கவனம். அதே மாதிரி பன்னெண்டாவது இடத்தை குரு பார்க்கிறார் மகர ராசிக்கு. பன்னெண்டாவது இடத்தை பார்க்கும் பொழுது தெய்வ வழிபாட்டு ஸ்தானம், தூரதேச பிரயாணம், கடல் கடந்து வாணிபங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பலன் தரக்கூடியதா இருக்கும். எட்டு வருஷம் ஏழரை சனி நமக்கு ஆரம்பிச்சதுல இருந்து வாழ்க்கையில வந்து சாமி கும்பிட்டு கூட கடவுள் நமக்கு பலன் தரலையே. பல பேத்துக்கு கடவுள் மேலே வெறுப்பு இருந்திருக்கும். இனிமேல் என்ன சார் பண்ணணும், நான் சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், முருகனுக்கு விளக்கேத்திட்டேன், அம்மனை வழிபட்டுட்டேன், சிவபெருமானை பார்த்துட்டு வந்துட்டேன், இருந்தாலும் கடவுள் எங்க வழியெல்லாம் கேட்கலையேன்னு சொல்லி மகராசிக்காரர்கள் நிறைய பேர் நீங்க புலம்பிட்டே இருந்தீங்க. குறிப்பா குடும்பத்துல நிம்மதின்ற ஒரு வார்த்தையே மகராசிக்கு இருந்துச்சா அப்படின்னு கேட்டா சத்தியமா கிடையாது. ஏழரை வருஷமாவே போராட்டம் தான். அதுலயும் கடந்த மூணு வருஷமா குடும்பஸ்தானத்துல சனி வந்ததுல இருந்து அது வந்து பல்வேறு அதிர்வுகளை குடும்பத்துக்குள்ள கொடுத்துச்சு. உங்களுக்கு நிம்மதி இல்லைன்னா வீட்டுல யாருக்காவது பிரச்சனை, வீட்டுல யாருக்காவது பிரச்சனைன்னா உங்களுக்கு பிரச்சனை, அல்லது எல்லாரும் சந்தோஷமா இருந்துட்டா தேவையே இல்லாத மூணாவது நபர்களால் மன உளைச்சல், கஷ்டம், கூட பிறந்தவங்க கூட புரிஞ்சுக்கல, நண்பர்களுக்குள்ள பிரச்சனை, யாருக்கு தான் நான் வாழறேன், எதுக்காக நான் வாழணும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு மனநோயாளி மாதிரி உங்க மனசுக்குள்ளேயே புழுங்கி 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 செத்து போனீங்க. சொல்லி அழறதுக்கு ஆள் இருந்துச்சுன்னா ஒவ்வொன்று கத்தலாமான்னு நினைச்ச நாட்கள் கூட அதிகம். ஏன் பல பேர் தனிமையில படுத்து நீங்க அழுதுருந்தாலும் அந்த கடவுளுக்கும் உங்க மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும் அந்த வழி. ஸோ அப்படிப்பட்ட வழிகள் எல்லாமும் கடவுள் அருளோடு உங்களுக்கு மாறுபட போகிறது. உங்களுடைய பிரார்த்தனைகளும் நீங்கள் விட்ட கண்ணீரும் உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமும் கடவுள் வந்து செவிசாச்சு உங்களை ஒரு பெரிய உச்சத்துக்கு கண்டிப்பா இந்த வருஷத்துல கொண்டு போய் தீப்பார். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகப்படி ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படக்கூடியது பத்தாவது இடத்தை குரு பார்க்கிறாருங்க. பத்தாவது இடத்தை குரு பார்க்கும் பொழுது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு பட்டத்தில் மாறுபாடு வந்தே தீரும். ஒரு புது வேலை கிடைக்க போகுது உங்களுக்கு. வேலை இல்லாத இருக்கிறவங்களுக்கு புது வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், அல்லது டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அரசியல் துறை அல்லது கலைத்துறை சார்ந்து பயணம் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் புதிய பொறுப்பு, புதிய புகழ், புதிய உச்சம், புதிய பதவி எல்லாம் சத்தியமாக தேடி வந்தே தீரும். இதுக்கு முன்னாடி நீங்கள் இழந்தவைகள் எல்லாம் உங்ககிட்ட வரும். அதே மாதிரி குறிப்பா புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு நிறைய கையெழுத்தாகும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் கூட வெற்றி அடையக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். இதுக்கு முன்னாடி உடைஞ்சு போயிருந்த உங்க மனசெல்லாம் ஒரு புது தெம்பா நம்மளாலையும் பல விஷயங்களை சாதிக்க முடியுன்ற ஒரு துணிவு கொண்டு வருவார். வீட்டுக்குள்ள ஒரு சுபகாரிய நிகழ்ச்சி, மங்கள வாத்தியங்கள் எல்லாம் கெட்டி மேளத்தோடு கேட்கக்கூடிய சத்தம் உருவாக போகிறது. குறிப்பா திருமணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு இருந்த அந்த திருமண தடைகள் எல்லாமும் ஓரளவுக்கு அகலக்கூடியதாக இருக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சுமூகமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். எட்டுல வந்திருக்கக்கூடிய கேது ரெண்டுல ராகு இருக்கிறதுனால எதுல கவனமா இருக்கணும்னு சொன்னா தயவு செஞ்சு காதல் விஷயங்கள்ல கவனம்.
களத்திரம் சார்ந்த விஷயங்கள்ல கவனம். இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ஸ் நிறைய வரும் மகர ராசிக்கு இந்த மூணு வருஷத்துல. தயவு செஞ்சு ஜாகிரதையா இருக்கணும். அப்படி இல்லைன்னா அடுத்த முப்பது வருஷத்துக்கு அது ஆறாத வடுவாக சத்தியமா மாறும். ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ராகு நாகதோஷத்தை ஏற்படுத்தும். எட்டுல இருக்கக்கூடிய கேதுவும் சர்ப்ப தோஷத்தை கொடுக்குது. ஸோ புதுசா அறிமுகமாகக்கூடிய நபரா இருந்தாலும் சரிதான், யாரோட பேசினாலும் பழகினாலும் கவனம். அப்படி இல்லைன்னா பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் ஆணாக இருந்தா ஒரு பெண்ணால் ஏமாற்றப்படுவீர்கள், அல்லது ஒரு பெண்ணால் மிகப்பெரிய வலியை அனுபவிப்பீர்கள், அல்லது ஒரு பெண்ணோடு தேவையில்லாத இணக்கமும் நெருக்கமும் உறவும் உங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய வலியை தரும். பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர் நீங்க பெண்ணா இருந்தீங்கன்னா நான் மேற் சொன்ன விஷயம் ஃபுல்லா ஒரு ஆணால ஏமாற்றம் வரும், வஞ்சகம் வரும், சூழ்ச்சி வரும், துரோகம் வரும். ஏன் உங்க பேரே கெட்டு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு அல்ல. அதுல மட்டும் தயவு கூர்ந்து கவனமா இருக்கணும்ன்றது என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள். யாரோட பேசினாலும் பழகினாலும் கொஞ்சம் சுதாரிச்சு பேசுங்க, சுதாரிச்சு பழகுங்க. உங்களுக்குள்ள ஒரு எல்லையை நீங்க வச்சுக்கிட்டு பழகுறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி கல்யாண விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறவங்க, திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தையில இருக்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு ஒண்ணுக்கு பத்து தடவை அனலைஸ் பண்ணணும். என்ன சொல்லணும்னா முதல் ஒரு ஆறு மாசம் திருமணத்தை தள்ளி போடுறது நல்லது. ஏன்னா ஆறுல குரு சத்ரு சகடையா இருக்கிறதுனால அந்த குரு பலன் இல்லாத நேரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணி ஒரு திருமண பந்தத்துக்குள்ளே போனா கூட மகராசிக்காரர்களுக்கு கல்யாண வாழ்க்கையில இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு கண்டிப்பா பிரச்சனையும் பிரிவும் கருத்து வேறுபாட்டையும் ஏற்படுத்துறதுக்கு காத்திருக்கு இந்த டைம். ஸோ கொஞ்சம் நம்ம அனலைஸ் பண்ணி செய்யறதுல ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ஃபேமிலியோட பர்சனல் விஷயத்துக்குள்ளெல்லாம் தயவு கூர்ந்து அன்வான்டான நபர்கள் எல்லாம் உள்ள நுழைக்க விடாதீங்க. அந்தரங்க விஷயத்தை யாருக்கிட்டையும் நம்பி பகிர்ந்துக்காதீங்க. ஏன்னா மகராசிக்காரர்கள் தோலை தேடிக்கிட்டு இருப்பீங்க இந்த டைம்ல. யாராவது ஒருத்தவங்க நமக்காக இருக்க மாட்டாங்களா, யாராவது ஒருத்தவங்க நம்ம குறைய கேட்க மாட்டாங்களா, யாராவது ஒருத்தவங்க நம்ம கையை பிடிச்சி நமக்கு ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா அப்படின்ற எண்ணம் எல்லாம் இருக்கும். பட் என்னன்னா அந்த மாதிரி நான் பிடிக்கக்கூடிய கரம் என்பது ஒரு தப்பான கரத்தை பிடிச்சிடக்கூடாதுன்றது என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள். ஏன்னா அவங்க எல்லாருமே உங்களை பயன்படுத்திப்பாங்க. ஏன்னா மகரம் என்பது ஏற்கனவே அடுத்தவங்க பயன்படுத்தி பயன்படுத்தி தான் இந்த எட்டு வருஷம் முழுக்க உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தொலைச்சிட்டு நிக்கிறீங்க. பட் இனிமேல் அப்படி இருக்கக்கூடாதுன்றது என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள். அதே மாதிரி முக்கியமா ஒன்பதாவது இடம் தகப்பனார் வழி உறவு. அந்த இடத்துல இருந்த கேது விலகினதுனால அப்பாவோட இருந்து வந்த கருத்து மோதல்கள் எல்லாம் சரியாகும். பூர்வீகத்துல ஏதாவது சொத்து நமக்கு வர வேண்டியது இருந்துச்சுன்னா அது வரும். பூர்வீக வீட்டுல அமைதியே இல்லைங்க, நான் வெளிநாட்டுல வேலை செய்யறேன், வெளியூர்ல வேலை செய்யறேன், சொந்த ஊருக்கு போய் அப்பா அம்மா கூட இருக்கலாம்னு ரெண்டு நாள் போறேன், என்னால படுக்க முடியல, தூங்க முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நிம்மதியான உறக்கமும் நிம்மதியும் சந்தோஷமும் அங்க வரும். சொந்த ஊர்ல வீடு கட்டணும்னு நினைச்சவங்களுடைய கனவு பலிதமா மாறும். ரெனோவேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது சரியாகும். அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் கடவுள் புண்ணியத்துல சரியாயிடும். அப்பா பிள்ளைக்குள்ள இருந்து வந்த கருத்து மோதல்கள்லாம் சரியாகும். உங்களுடைய எண்ணங்களை உங்களுடைய தகப்பனார் புரிந்து கொள்வார். தந்தையோட உணர்வுகளை நீங்க புரிஞ்சுப்பீங்க. அதே மாதிரி மகராசிக்காரர்களுக்கு முக்கியமான விஷயமா பார்க்கப்படக்கூடியது வார்த்தைகள்ல கவனம், பேசுற விஷயங்கள்ல கவனம், பணம் சார்ந்த விஷயங்கள்ல கவனம், அதே மாதிரி மாற்று பாலினம் சார்ந்த விஷயத்துல கவனம். இதுல மட்டும் கொஞ்சம் நிதானமா இருந்துட்டா போதும், உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். ஸோ ஆறுல குரு வர்றதுனால என்னன்னா ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும், வார்த்தையை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆறாம் இடம் என்பது சத்துரு, போட்டி அதிகமா இருக்கும், பொறாம அதிகமா இருக்கும். எங்கடா நம்ம தடுமாறுவோம், நம்ம கூட சேர்த்து தள்ளலாம் அப்படின்னு பாக்குறதுக்கும் ரெண்டு பேர் பக்கத்திலே இருப்பாங்க. அதில் மட்டும் கொஞ்சம் நிதானமா இருந்து போதும்.
எந்த வழிபாடுகளை செஞ்சா மகராசிக்காரர்கள் மேற்கூறிய சிக்கல்களிலிருந்து தப்பிக்க முடியும்னு சொல்லி பார்த்தா, ஆறாம் இடத்தில் சத்துரு சகடையா வர்றதுனால வியாழக்கிழமை வியாழக்கிழமை உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய கோவில் எதுவாக இருந்தாலும் அந்த கோவிலுக்கு போயிட்டு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு தானத்தை கொடுங்க. நான் தானன்றது ஒரு நவதானிய சுண்டல், ஏதாவது ஒரு மூணு விதமான சுண்டல் ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை பயிரோ, ஒரு வேர்க்கடலையோ, ஒரு கொண்ட கடலையோ, அல்லது ஒரு வேற ஏதாவது நவதானியத்தில் இருக்கக்கூடிய பருப்புகள் ஏதாவது இருந்தாலும் சரிதான், அந்த தானிய சுண்டல்களை ஒரு பத்து பேத்துக்கு உங்க கையால கொடுங்களேன், உங்களுடைய கர்ம பலன்கள் தொலையும். ரெண்டாவது, ஏன் வியாழக்கிழமை அன்னைக்கு போறோம் பொழுது பார்த்தா, வியாழக்கிழமையில செய்யும் பொழுது குரு பகவானால் ஏற்படக்கூடிய சத்துரு சகடை குறையும். போட்டி விலகி, பொறாமை விலகி, வஞ்சகம் விலகி, சூழ்ச்சி விலகி உங்களுடைய வாழ்க்கை ஒரு சுபிட்சத்தை நோக்கி போகக்கூடியதாக இருக்கும். ஒரு முறை நேரம் இருந்துச்சுன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவில் ஏதாவது இருந்தா அந்த கோவிலுக்கு போங்க. ஒரு ஆறாம் இடத்துல குரு வர்றதுனால ஆறு அகல் விளக்கை ஏத்தி முருகனுக்கு காட்டி மனசார வேண்டிக்கிட்டு முருகா என் வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுன்னு கேளுங்க. சத்தியமாக அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். மேலும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கைக்கு பல்வேறு மாற்றத்தையும் திருப்பத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக அமையணும்னு சொல்லி நானும் மனதார வேண்டிக்கிறேன். மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.